ஆஹ் சங்கீதம் எண்பத்தி ஓரா ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி நாலாம் வசனம், என் உடன்படிக்கை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். ஆண்டவர் ரெண்டு காரியத்தை அருமையா சொல்லுவாரு. என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். அப்படின்னா ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் பண்ற ஒரு காரியம் கவனன்ட், ஆஹ் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிற தேவன். நல்லா கவனிங்க, ஒரு மனிதனோடு, ஒரு மனுஷியோடு, ஒரு குடும்பத்தோடு தனிப்பட்ட விதத்துல ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுவார். முதல்ல வந்து அவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஆஹ் உடன்படிக்கையின் தேவன், உடன்படிக்கையின் ஆண்டவர். இந்த உடன்படிக்கையின்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா, இந்த உடன்படிக்கை கர்த்தரோடு உங்களோடு பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்லுவேன், உங்க மேல ஒரு யுத்தம் எழும்பினாலும் உங்களை அசைக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிற ஒரு தேவன். ஒன்னே ஒண்ணுதான், அவர் உடன்படிக்கையின் தேவன். என் உடன்படிக்கையை மீறாமலும் அப்படின்னா உடன்படிக்கையை அவர் மீற மாட்டார். உடன் உடல்கள் விளம்பினதையும் மாற்ற மாட்டார். எப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஜலப்பிரளயத்தினால உலகத்தை அழித்த பின்பு அவர் ஆஹ் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுவார். நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் சந்ததியோடும் உங்களோடு பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துகள் முதல், நல்லா கவனிங்க, இதுல இவ்வளவு எக்ஸ்பிளைன் கொடுக்கணுங்கிறது ஆஹ் இல்ல, பட் ஆனா ஆண்டவர் ரொம்ப டெப்தா பேசுவாரு. உங்களோடும் பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தமும். அப்படின்னா ஜீவ ஜந்துக்கு நாலேஜ் இருக்காது, ஆனா அந்த இதையும் சேர்த்துக்கிட்டாரு. இனி பிறக்க போற ஜீவ ஜந்துக்களோடும் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல மிருகங்களோடும் என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். என்ன கவனன்ட் அப்படின்னா, இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை, பூமியை அழிக்க ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்று உங்களோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். நல்லா கவனிங்க, இந்த உடன்படிக்கையின் அடையாளமாக ஆதியாகமம் ஒன்பது பன்னெண்டுல சொல்வாரு, ஆஹ் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த will will தோன்றும். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையினுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்க கவனிக்கலாம். ஆக்சுவலா மழை வர்றதை நினைச்சு ஃபீல் பண்றது மனுஷங்க தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆஹ் ஆனா அந்த உலகம் பலமா மழை பெஞ்சா வெள்ளம் வருமோ, ஆஹ் புயல் வருமோ, நம்மளுக்கு சேதம் உண்டாகுமோன்னு மனுஷங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஆனா கடவுள் எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை, எப்ப நோவாவினுடைய காலத்துல ஒரு உடன்படிக்கை பண்றாரு. நான் ஒரு வில்ல மேகத்துல வைக்கிறேன், ஆஹ் இனி பூமியில மேகம் வரும்போது என் வில் தோன்றும். அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணின ஒரு கவனன்ட்ல கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி வரையிலும் இந்த கவனன்ட் அப்படியே தான் நிக்குது. எந்த இடங்கள்ல மேகம் வருதோ அந்த இடங்கள்லாம் கர்த்தர் வானவில்ல கொண்டு வர்றார், அந்த இடங்கள் எல்லாம் கர்த்தர் வானவில்ல வைக்கிறார். அப்படின்னா அவர் உங் அவர் பண்ற கவனன்ட்டுக்கு ஒரு பெரிய அடையாளம் இருக்கும்.
ஆயிரம் வருஷங்கள் மாறலாம், பட் வார்த்தை மாறாது. எத்தனை ஆயிரம் வருஷங்கள் போகலாம், பட் உடன்படிக்கை மாறாது. இதுதான் ஆண்டவர் இந்த நாளில நம்மளோடு செய்கிற ஒரு உடன்படிக்கை. நான் நீ என் கூட ஒரு உடன்படிக்கை பண்ணு, நீ என்னோட கவனன்ட்ல வா, ஏனோ தானோன்னு வாழ்க்கையை வாழாத, ஏதோ விசுவாசிக்கிறன்னு நீ வாழாத, ஏதோ இருக்கிற பிரதர் அப்படிங்கிற ஸ்டேஜ்லயும் இருக்காத. ஒரு உடன்படிக்கையின் மகனா, ஒரு உடன்படிக்கையின் மகளா நீ மாறும் பொழுது உடன்படிக்கை உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். இந்த கவனன்ட் உங்களை ஜெயிக்க வைக்கும். ஆண்டவர் இந்த வேலையில அருமையா சொல்லுவார். ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்துல, ஆஹ் மலைகள் விலகினாலும் பர்வதங்களே நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவர் அருமையா ஒரு ப்ராமிஸ் பண்றாரு, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். அப்படின்னா உடன்படிக்கையில அவரு ஸ்ட்ராங்கா இருப்பார், உடன்படிக்கையை மாற்றவே மாட்டார், உடன்படிக்கையை மீறவும் மாட்டார். இன்னும் நான் சொல்லுவேன், உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். அப்படின்னா இந்த உடன்படிக்கை அப்படிங்கிற ஒரு ஒரு செக்ஷனுக்குள்ள கர்த்தரை நம்ம பிடிக்கிறோம். அப்படின்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் கவனன்ட் மாறக்கூடாது. ஆண்டவர் இதுல அருமையா உடன்படிக்கை பண்ணுவார். நான் உங்களுக்கு பழைய ஏற்பாட்டுல ஒரு மனுஷனுடைய உடன்படிக்கையும் புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் நம்மளுக்கு எப்படி உடன்படிக்கை பண்ணியிருக்காருன்னு சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். ஆதியாகமம் பதினேழு ஆஹ் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். ஆஹ் இன்னும் பிறக்கவே இல்லை குழந்தை, பட் ஆனா ஆண்டவர் உடன்படிக்கை பண்றதுக்கு துடிக்கிறார். அப்படின்னா மறுபடியுமா இது ஈசாக்கோடு பண்ணின ஃபர்ஸ்ட் உடன்படிக்கை. ரெண்டாவது அதே ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வருஷ இருபத்தி ஓராம் வசனத்திலையும் ஆண்டவர் மறுபடியுமா சொல்லுவாரு, வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். ஆஹ் இந்த வேலையில ஆண்டவர் அருமையா ஒரு பிராமிஸ் பண்ணாரு. அந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆஹ் இந்த வசனத்தை நான் சடனா வாசிக்கும் போது என்னுடைய உள்ளத்துல ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னாரு. இந்த கூகுள் மீட்டிங்ல இருக்கிற சில பிள்ளை குடும்பங்களோட கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஒரு ஆண் சந்ததியினுடைய சத்தம் அவங்க வீட்டுல நான் கேட்க பண்ணுவேன். ஓ, இது எனக்கு அவ்வளோ ஒரு டச்சிங்கா இருந்துச்சு. ஆஹ் எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்கன்னு தெரியல, பட் ஆனா ஆண்டவர் ஸ்ட்ராங்கா என்னோட பேசின ஒரு காரியம், வருகிற வருஷத்தில் ஒரு சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். அப்படின்னா ஆண்டவர் ஸ்ட்ராங்கா சொன்னாரு, உன்னுடைய மினிஸ்ட்ரியில ரிலேட்டடா இப்ப கனெக்ட் ஆகிருக்கிற சில குடும்பங்கள் மேல ஆண் சந்ததிகளுடைய கிருபைகள் வெளிப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் உங்க வீட்டுல ஒரு ஆண் குழந்தையினுடைய சத்தம் பிறக்கும், ஆண் குழந்தையினுடைய கிருபை வெளிப்படும். ஆஹ் அது எப்படி கர்த்தர் நடத்த போறாருன்னு தெரியல, பட் ஆனா இந்த வசனத்தை நான் எடுக்கும் போது ஆண்டவர் இதை சொல்றாரு, இந்த இந்த குடும்பங்கள் மேல நீ பேசு. ஆஹ் இப்ப அவங்களுக்கு சொல்லலாம் அதுக்குரிய பாசிபிளே இல்லை, அது எனக்கு எந்த விதத்திலையும் அதுக்கு தெரியாது. பட் ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, குறித்த வருஷத்துல வர்ற வருஷத்துல உங்க குடும்பத்துல ஆண் பிள்ளைகளுடைய சத்தம், ஓ இந்த டேட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, கர்த்தர் அதை நிறைவேற்ற போகிறார், கர்த்தர் அதை பலமாய் நிறைவேற்ற போகிறார். ஆண்டவர் ஈசாக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே டூ டைம்ஸ் வந்து கவனன்ட்ல இருப்பார். நல்லா கவனிங்க, இந்த கவனன்ட்ல உள்ள ஒரு பிள்ளைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம் அந்த கவனன்ட்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். எப்படின்னா உங்களுக்கு சொல்றேன், ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தராகி இருக்க ராஜாவாகி அபிமெலேக்கு இடத்தில் கேராருக்கு போனான். நல்லா கவனிங்க, ஒரு பஞ்சமான ஒரு நாட்கள் சிச்சுவேஷன்ல இப்ப ஈசாக்கு புறப்பட்டு எங்க போறான் அப்படின்னா கேரார் அப்படி பெலிஸ்தீனுடைய தேசத்துக்கு போறான். ஆனா உலகத்திற்கு பஞ்சம் வரும், ஊருக்குள்ள பஞ்சம் இருக்கும், ஊருக்குள்ள தண்ணி இருக்காது, ஊருக்குள்ள சாப்பாடு இருக்காது. ஆனா உடன்படிக்கையின் பிள்ளைகளுடைய கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படும். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? ஆஹ் உங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வசனத்தை ரிசீவ் பண்ணும்போது அந்த வசனம் உங்களுக்குள்ள கிரியை செய்யும். உலகத்துல எந்த விதமான பஞ்சங்கள் வந்தாலும் நீங்க கர்த்தருடைய உடன்படிக்கைக்குள்ள இருக்கும்போது சம்பூரணமா சாப்பிடுவீங்க. உங்க பிள்ளைகள் சம்பூரணமா சாப்பிடுவாங்க. ஓ, எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்கன்னு தெரியல. ஆஹ் பிலீவ் பண்ற பிள்ளைங்க மட்டும் ஆமேன் சொல்லி டைப் பண்ணி, ஆண்டவரே இது எனக்கு நடக்கும், நான் இந்த மாலை வேளையில எனக்குள்ள ஒரு பெரிய ஃப்ளோ போ ஃப்ளோ ஆகுது, ஒரு மகிமையை காண்பதற்கான ஒரு விசுவாசமும் ஆக்டிவேட் ஆகுது. அதே நேரத்துல நான் இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு உடன்படிக்கையின் மகனா மாறுறேன், ஒரு உடன்படிக்கையின் மகளா மாறுறேன் அப்படின்னா உலகத்துல எந்த சிச்சுவேஷன் இருந்தாலும் எனக்கு சரியானது நடக்கும். ஆபிரகாமுடைய நாட்கள்ல பஞ்சம் இருந்துச்சு, ஆனா மறுபடியுமா ஈசாக்கினுடைய நாட்கள்ல வரும் பொழுது ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் நூறு மடங்கு பலன் அடைந்தான். என்ன விஷயம் தெரியுமா? ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனான. எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க. ஆஹ் ஒரு பஞ்ச காலத்துல ஒரு ஐஸ்வர்யம், பஞ்ச காலத்துல ஒரு ஐஸ்வர்யம். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? எல்லாரும் உங்க வலது கரத்தை உங்க தலை மேல வச்சு பஞ்ச காலத்துல ஒரு ஐஸ்வர்யம். ஆஹ் ஒருவேளை என்னுடைய நாட்கள் முடிந்தாலும் எந்த பஞ்சங்கள் வந்தாலும் என் பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யம் குறையாது, என் பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யம் மாற. நல்ல வலது கரத்தை உங்க தலை மேல வச்சு பஞ்ச காலத்தினுடைய ஐஸ்வர்யம் என் பிள்ளைகளுக்கு ஒரு காரணம். இப்ப நீங்க கர்த்தரோட உடன்படிக்கை பண்ண போறீங்க. இந்த மெசேஜ் முடிஞ்சு நான் உங்களை உடன்படிக்கையின் பிள்ளைகளா மாற்றும்படியா நான் ஜெபிக்க போறேன். இதுவரையிலும் நான் சொன்னேன், ஆர்டினரியான விசுவாசம் உங்களுக்கு மகிமையை கொண்டு வராது, அற்ப விசுவாசமும் கொண்டு வராது. நீங்க பிலீவரா எத்தனை வருஷங்கள்னாலும் இருக்கலாம், ஆனா மகிமையை பார்த்த பார்க்கணும்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பிலீவரா நீங்க மாறணும். ஆஹ் அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். அதே போல உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கணும்னா உடன்படிக்கையின் மகனா இருக்கணும், உடன்படிக்கையின் மகளா இருக்கணும். தாவீது உடன்படிக்கையின் மகனா இருந்ததுனாலதான் ஜெயம் ஜெயம் உடன்படிக்கையின் மகனா இருந்தார். நல்லா கவனிங்க, கர்ப்பத்தில இருந்துக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு தடவை கவனன்ட்ல, நான் ஈசாக்கோட கவனன்ட்ல இருக்கிறேன், உடன்படிக்கையில இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் பஞ்சம் வரும்போது, எனக்கு இது அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. பஞ்சம் வரும்போது கர்த்தர் அவனை போஷிச்சார்னு சொல்லல, பஞ்சம் வரும்போது கர்த்தர் அவனை நடத்தினார்னு இல்ல, பஞ்சம் வரும்போது அவனை ஐஸ்வர்யவானாக்கினார், பஞ்சம் வரும்போது அவனை விருத்தி அடைய வைத்தார், பஞ்சம் இருக்கும்போது பெரியவனாக்கினார். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு, ஆஹ் இதுதான் இப்ப நான் உங்க மேல ஃப்ளோ பண்ண போற ஒரு கிருபை. இதுவரையிலும் பொறாமையை பார்த்து பயந்த உங்களுக்கு நான் சொல்றேன், மனுஷங்க பொறாமைப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? ஆஹ் பொறாமைப்படுற அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். இவனுக்கு எப்படி வந்துச்சுன்னு பொறாமைப்படுற அளவுக்கு கர்த்தர் நம்ம பிள்ளைகளை உயர்த்தணும். இவன் இந்த பிள்ளைங்க எப்படி இவ்வளவு பெரிய உயர்வுக்கு போனாங்கன்னு உங்க பிள்ளைகளை பார்த்து மற்ற உங்க சொந்தக்கார பிள்ளைங்க யோசிக்கிற அளவுக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஒரு உயர்வு வரணும். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? இந்த உடன்படிக்கையின் அடையாளம் என்ன செய்யும் தெரியுமா? இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் என்ன செய்யும் தெரியுமா? எந்த காலத்திலையும் வேலை செஞ்சுட்டே இருக்கும்.
எந்த சூழ்நிலையிலையும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். உங்க சரீரத்தின் பலனை இது பார்க்காது, உங்க பினான்சியலை இது பார்க்காது, உங்க சிச்சுவேஷனை பார்க்காது, உங்களுடைய எதையுமே பார்க்காம ஒர்க் பண்ற ஒரு கிருபை தான் இந்த உடன்படிக்கையின் அடையாளம். காரணம், ஈசாக்கோட ஸ்ட்ராங்கா உடன்படிக்கை பண்ணார். But at the same time நான் இன்னொரு சைடையும் சொல்றேன், இந்த உடன்படிக்கை பண்றவங்களுக்கு பிரச்சனைகளும் அதிகம். இந்த உடன்படிக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமும் இருக்கும். ஆனாலும் ஆஹ் அவன் ஈசாக்கு விதை விதைத்த போது அவனை ஆசீர்வதிச்சார். பட் துறவு தோண்டும் போது அவனோட வாக்குவாதம் பண்ணாங்க, துறவு தோண்டும் போது அவனோட போராடினாங்க, மண்ணை போட்டு மூடுனாங்க. பட் நல்லா கவனிங்க, ஆஹ் ஒரு காலங்கள் கட்டு காலம் வருது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினாறுல அபிமெலேக்கு ஈசா கிட்ட வரும்போது என்ன தெரியுமா சொல்றான்? அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எல்லாரையும் பார்க்கிற மிகவும் பலத்தவனானா என்றார். ஒரு காலங்கள் அவங்கள நம்மளை பார்த்து பொறாமப்பட்டு ஒதுக்கி வைக்கிறது இருக்கட்டும். இன்னொரு காலம் வருது, என்ன தெரியுமா? ஆஹ் ரெண்டு பேரு வந்து ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதுல, நாங்கள் உம்மை தொடாமல் உமக்கு நன்மை செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு. நல்ல கவனிங்க, இந்த இடத்துலதான் அருமையான பாயிண்ட் இருக்கும். நான் உங்களுக்கு நன்மை செஞ்சு உங்களை அனுப்பிவிட்டது போல நீங்களும் எனக்கு தீமை செய்யாம தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஆஹ் இதுதாங்க தீர்க்க தரிசனமான வார்த்தை. உங்க மேல உடன்படிக்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட உடன்படிக்கை பண்ணியே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை சத்துருக்களுக்கு கொண்டு வருவார். ஏ எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்கன்னு தெரியல. நான் வசனத்தை பேச பேச ரிசீவ் பண்ணிட்டே போயிட்டு இருப்பேன். ஆஹ் நானும் உங்க எங்க கூட டிராவல் பண்ற பிள்ளைங்க எனக்கு வேணும். ஆவியானவர் இந்த வேலையில சொல்றார், நீ உடன்படிக்கையின் மகளா மாறுனேன்னா ஓ சத்துருக்கள் உன்னோட உடன்படிக்கை பண்ணாம தூங்க மாட்டாங்க. உன் சத்துருக்கள் உன்னோட உடன்படிக்கை பண்ணாம சாப்பிட மாட்டாங்க. உன் சத்துருக்கள் உன்னோட வந்து கவனன்ட்ல இல்லாம அவங்களால இருக்க முடியாது. நல்ல கவனிங்க. ஆஹ் ஈசாக்கோட வந்து அவங்க பேசும்போது சொல்றாங்க, என்னோட உடன்படிக்கை பண்ணு. ஏன்னா ஒரு உடன்படிக்கையின் அபிஷேகம் அவன் ஈசாக்குடைய தலைமையில இருக்கும்போது அந்த உடன்படிக்கைக்கு மீறி எந்த சத்துருவும் கிரியை செய்ய முடியாது, எந்த சத்துருவும் தொட முடியாது. வழியே இல்லை, வழியே கிடையாது. எந்த மனுஷன் உங்களை உங்க உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழில, உங்களுடைய எல்லைகளை மண்ணை போட்டு மூடணும்னு நினைச்சாலும் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ உடன்படிக்கையில நின்னேனா, நீ உடன்படிக்கையில இருந்தேனா அதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதம். துறவை தோண்ட தோண்ட மண்ணை போட்டு மூடுனாங்க. ஆனா அந்த மனுஷங்க வந்து உடன்படிக்கை பண்ணாங்க. காரணம், உடன்படிக்கை இழுக்கிற பிள்ளைங்க மேல ஒரு அபிஷேகம் இருந்துட்டே இருக்கும், ஒரு அனாயிண்டிங் இருந்துட்டே இருக்கும். அந்த உடன்படிக்கையின் பிள்ளைகளை யாருமே ஒண்ணும் செய்ய முடியாது, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அபிமெலேக்கும் ரெண்டு பேரும் வந்து பிகோலும் பேசுறாங்க, என்கிட்ட எப்படியாவது உடன்படிக்கை பண்ணு, உடன்படிக்கை பண்ணு. ஆஹ் ஈசாக்கு ரொம்ப நல்ல மனுஷன். உடன்படிக்கை பண்ணது மட்டும் இல்ல, அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். நல்லா சொல்லுங்க, மண்ணை போட்டவனுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்க, ஆஹ் உங்களை தூற்றினவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுங்க. ஆஹ் ஆண்டவர் இந்த வேலையில நான் உங்களுக்கு பிலீவ் பண்றேன், இந்த வருஷத்தின் முடிவுல யார் யார் உங்களை சபிச்சாங்களோ அத்தனை பேருடைய அத்தனை பேருக்கும் உங்க கையில இருந்து சாப்பாடு போட்டும். யார் யார் உங்களை ஒண்ணுமில்லாம நினைக்கணும்னு நினைச்சாங்களோ அத்தனை பேருக்கும் உங்க கையில இருந்து சாப்பாடு கொடுங்க. ஆஹ் ஈசாக்கு ரொம்ப நல்ல மனுஷன். உடன்படிக்கையின் பிள்ளைகள் அப்படிதாங்க இருப்பாங்க, நல்ல திருப்தியா. நான் உடன்படிக்கை பண்ணிட்டு நீ ரொம்ப டயர்டா நடந்து போக கூடாது. ஏன் தெரியுமா அவங்கள கர்த்தர் கூட்டு வந்தாரு? ஆஹ் ஈசாக்கினுடைய ஐஸ்வர்யத்தை அவங்க பார்க்கணும். நீ ரெண்டு துறவை தூ மூடிட்டேங்கிறதுனால என் பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நீ நினைச்சிடக்கூடாதுடா. நீ நேரடியா வந்து பாரு, அவனை நான் வச்சிருக்கிற ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் வேலைக்காரனும் வேலைக்காரியும் அவனுடைய பிளெஸிங்க நீ நேரடியா வந்து பாரு. நீ ஏதோ ரெண்டு ஒரு துறவை மண்ணை போட்டு மூடிட்டேங்கிறதுக்காக வாழ்க்கையே முடிஞ்சிடணும்னு நினைக்கிறாத அபிமெலேக்கு. நான் அவன் என்னோட உடன்படிக்கையின் பிள்ளைன்னு நிரூபிக்கிற ஒரு கிருபை. ஆஹ் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்குள்ளதை கொஞ்சம் பறிச்சிடலான்னு சத்துரு நினைக்கலாம், உங்களுக்குள்ளதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி உங்களை ஒண்ணுமில்லாம நாக்கிடலான்னு மனுஷங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த வேலையில சொல்றாங்க, அந்த மனுஷங்களுக்கெல்லாம் நீ சாப்பாடு போட போற, அந்த மனுஷங்களுக்கெல்லாம் உன் கையில இருந்து சாப்பாடு கொடுக்க போகுது, அந்த மனுஷங்களுக்கெல்லாம் நீ பரிமாற போற, விருந்து பண்ண போற. அதுதான் ஆண்டவருடைய கிருபை. இதுதான் உடன்படிக்கையினுடைய உடன்படிக்கையின் அடையாளம். இதுதான் உடன்படிக்கையின் ஆசீர்வாதம். உம் இதுதான் பெரிய விஷயம். இது பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் பண்ணின உடன்படிக்கை, சரியா? இப்ப ஆண்டவர் அதே உடன்படிக்கையை புதிய ஏற்பாட்டு காலத்துல எப்படி பண்றாரு அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நான் வாசிக்கிறேன். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமா இருக்கிறது. பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுல சொல்லுவாரு, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமா இருக்கிறது. ஆண்டவர் இந்த நியூ டெஸ்டமெண்ட்ல ஒரு கவனன்ட் பண்றாரு உங்களுக்கும் எனக்கும். நீ என் ரத்தத்தினால உன்னை வாங்கியிருக்கிறேன், நீ என் ரத்தப்பட்டவன், உன் குடும்பம் ரத்தத்தால விலக்கி வாங்கப்பட்டுச்சு. இப்ப நீ மனசுல நினைக்கிற, ஏன் எனக்கு இவ்வளவு பலவீனம், ஏன் இவ்வளவுக்கு இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவுக்கு இவ்வளவு யுத்தம், ஏன் இவ்வளவு பெரிய காரியங்கள் என் தலைமையில நிக்குது, ஏன் இவ்வளவு சஞ்சலங்கள்? ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை மட்டும் மனசுல ஃபர்ஸ்ட் விசுவாசிக்கணும், நீ ரத்தத்தால விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிற. அவருடைய ரத்தத்தால, புது உடன்படிக்கையின் ரத்தத்தால, இயேசுவின் ரத்தத்தால. ஆண்டவர் சொல்லும் போது, அந்த ரத்தத்தை சொல்லும் போது, என் உடன்படிக்கையின் ரத்தம் இது, உடன்படிக்கையின் ரத்தம் இது. அந்த ரத்தத்தை நீ கையில எடு, அந்த ரத்தத்தை பிலீவ் பண்ணு. நீ ஒவ்வொரு டைம் கம்யூனியன் எடுக்கும் போதும் நீ கவனன்ட்ல இருக்கிற. என்ன கவனன்ட் தெரியுமா? அப்பத்தை புசிக்கும் போது, அந்த ரத்தத்தை பானம் பண்ணும்போது, உனக்கு ஒரு உன்னோட நான் ஒரு கவனன்ட் பண்றேன். ஆஹ் இது வரைக்கும் நீங்க எப்படி கம்யூனியன் எடுத்தீங்கன்னு தெரியல, பட் ஆவியானவர் இந்த வேலையில சில பேருக்கு சொல்றார், நீ ரத்தத்தை நீ அதை குடிக்கும் போது நான் உன்னை விலைக்கு வாங்கியிருக்கேன், நான் உன்னை மீட்டு கொண்டிருக்கிறேன், நான் உன்னை மீட்டு கொண்டிருக்கிறேன். நீ பிசாசை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, யுத்தங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, போராட்டத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு எதிராக இருக்கிற மனுஷங்களையே யோசிச்சுட்டு இருக்க. நீ உன்னை பிலீவ் பண்ணு, உன்னை நான் ரத்தத்தால விலைக்கு வாங்கியிருக்கேன், உன்னை ரத்தத்தால நான் மீட்டு கொண்டிருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து ஒன்பதுல சொல்லும், தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டு கொண்டு. ஆண்டவர் அவருடைய ரத்தம், உங்க அவருடைய ரத்தத்தினால உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? எத்தனை பேர் உள்ளத்துல அது இருக்குது? ஆண்டவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ண வர்றார். புது உடன்படிக்கை என்ன தெரியுமா? ரத்தத்தினால உன்னை விலைக்கு வாங்கியிருக்கேன், உன்னை ரத்தத்தினால மீட்டு கொண்டிருக்கேன். அப்படி ஒரு ரத்தத்தால ஒரு ரத்தத்துக்குள்ள நான் வச்சிருக்கும் போது உனக்கு சேதம் வர விட்டுருவானா? அப்படி ஒரு ரத்தத்தை நாள உன் பிள்ளைகளை வாங்கியிருக்கும் போது அந்த ரத்தம் சேதப்படுத்தாது, அந்த ரத்தம் சேதத்தை கொண்டு வராது. பைபிள் சொல்லும், தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினால மீட்டு கொண்டு. அப்படின்னா ஆண்டவர் புது உடன்படிக்கை பண்ணும்போது எப்படி பண்றாரு? நான் உன்னை ரத்தத்தால மீட்டு கொண்டிருக்கிறேன், உன்னை ரத்தத்தால விலைக்கு வாங்கியிருக்கிறேன். ஆஹ் எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கைகளை உயர்த்தி, அல்லது உங்க தலை மேல உங்க கைகளை வச்சு, ஆஹ் உங்களுக்கு இருக்கிற பயம் போயிரட்டும் இயேசுவின் நாமத்துல. மரண பயத்தின் ஆவிகளை கர்த்தர் இப்பொழுது கடிந்து கொள்ளுகிறார். மரண பயத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்துல வெளியேறுகிறது. மரண பயத்தை கொண்டு வருகிற பிசாசின் வல்லமைகள், மரணத்தையே யோசிக்க வைக்கிற, மரணத்தை பேச வைக்கிற பொல்லாத கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்துல பலவீனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்துல வெளியேறுகிறது. பலவீனத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்துல வெளியேறுகிறது. ஓ ரிபானா ஷாதுனா ரிகதுரி லேபே ரே தானா ரிபானா துலா ரிமா நியா சந்தன மனாத நலகதலரமா. பிலீவ் பண்ணுங்க, நீங்க ரத்தத்தால விலக்கி வாங்கப்பட்ட பிள்ளைகள், ரத்தத்தால நான் மீட்கப்பட்டவன். உங்க சரீரத்துல ஒரு பலவீனம் கிரியேட் ஆகணும்னா அது ரத்தம், ரத்தத்தை மீறி வரணும். அப்படின்னா என்ன? விசுவாசத்தால் வராத யாவும் பாவமே. பைபிள் அத்தாரிட்டியான புக்கு தான். விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் அது பலன் செய்யும், விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் அது ஒர்க் அவுட் ஆகும், விசுவாசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது மகிமையை காண்பிக்கும். அப்படிதான் அதோடைய கேரக்டரே அதுதான். சொல்லுவோம்ல, ஒரு மனுஷங்களுக்கு கேரக்டர்னா வசனத்துக்கு அதுதான். வசனத்தை பிலீவ் பண்ணா அது ஒர்க் ஆகும். அதே போலதான் ஆண்டவர் இந்த வேலையில உங்களுக்கு சொல்றாரு, நீ மைண்ட்ல ஒண்ணு வைக்கணும், நீ ரத்தத்தால நான் உன்னை மீட்டு கொண்டிருக்கிறேன், நான் உன்னோடு உடன்படிக்கை பண்றேன், நான் உன் கையை பிடிச்சு உடன்படிக்கை பண்றேன்.
நான் உன் கையை பிடிச்சு உடன்படிக்கை பண்றேன். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்க பண்ணிருப்பார்கள். நான் இப்ப வசனத்தை சொல்ல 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 நீங்க ஆமேன்னு சொல்லியோ அல்லது நான் ரிசீவ் பண்ணியோ இந்த கவனண்ட்டை கர்த்தர் நீங்க என் கூட பண்றீங்க. வேர்டு தாங்க கவனன்ட், அது இருக்கும். நீங்க அதை எடுத்து கர்த்தர் கூட உடன்படிக்கை பண்ணிட்டா அதுக்கு அவர் ஆமேன்னு சொல்லுவார். அவ்வளவுதான் விஷயம். ஆஹ் என் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஆண்டவர் இந்த வேலையில அவர் கவனன்ட் பண்றார், உங்களோட உடன்படிக்கை பண்றார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால போதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்க போதிக்க வேண்டியதில்லை, நீங்க டீச் பண்ண வேண்டியதில்லை, உன் பிள்ளைகளுக்கு நீ உயிரை கொடுக்க வேண்டியதில்லை. கர்த்தரே போதிப்பார், கர்த்தராலே போதிக்கப்படுவாங்க. அவர்களுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஆஹ் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவங்களுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். இப்ப நான் உங்களுடைய சமாதானத்துக்கு வர்றேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்களே நிலை பெயர்ந்தாலும், எல்லாரும் தலைமையில கை வச்சு சொல்லுங்க, என் கிருபை விலகாமல் இருக்கிற. ஆஹ் இது பெரிய ஒரு டெப்தான உடன்படிக்கை. ஆஹ் இந்த உடன்படிக்கை பிசாசுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷமா நம்மளை உடன்படிக்கை பண்ண வைக்கிறார். நல்ல வலது கரத்தை தலைமையில வச்சு, ஆண்டவரே கிருபை என்னை விட்டு விலகாமல் இருக்கணும், என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கணும்னு சொன்ன இந்த உடன்படிக்கையை பண்ணுங்க. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்னோடு சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று. ஆண்டவரே உங்க கிருபை என்னை விட்டு விலகக்கூடாது. ஆஹ் உங்க தலைமையில கை வச்சு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களோட ஒரு உடன்படிக்கை பண்றேன். என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், என்னுடைய நிலைமைகள் எப்படி இருந்தாலும், ஃபர்ஸ்ட் நான் விரும்புறேன் உங்க கிருபை என்னை விட்டு விலகக்கூடாது. சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறவே கூடாது. அது வசனம் முடியும் போது சொல்லணும், என் உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தெய்வம், ஒரு கர்த்தர் உலகத்துல நீங்க கண்ணை மூடுற வரைக்கும், அல்லது அவர் வந்து உங்களை எடுத்துக்கொள்ளுகிற வரைக்கும், அவர் உங்களை பார்க்கும் பொழுது ஒரு மனதுருக்கம் இருந்துட்டே இருக்கணும். ஓ ரியலி நான் ஃபீல் பண்றேன், நான் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, யோசிக்கவே இல்லை. பட் ஆனா ஆவியானவர் உங்களையும் என்னையும் அதிகமாய் நேசிக்கிறதுனால, ஆஹ் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஆஹ் சில பேர் நினைப்பாங்க, இந்த வாயாடி என்ன பேச போறான் அப்படின்னு பவுல கேவலமா பார்த்த மாதிரி இந்த மாதிரி மீட்டிங்ஸ இதெல்லாம் துட்சமா பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போறாங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. பட் ஆவியானவர் ஒரு சூசன் பீப்புள்ஸ் இந்த மாலை வேளையில கொண்டு வந்திருக்காரு. உங்க தலைமையில கை வச்சு நீங்க சொல்லுங்க, என் மேல் மனதுருகுகிற கர்த்தர், என் மேல் மனதுருகுகிற கர்த்தர். நான் உங்களுக்கு சொல்ற வேர்டு வேர்டுடைய டெப்த் எப்படி புரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மனதுருக்கத்தை சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது தெரியுமா? ஆண்டவர் இந்த வேலையில ஒரு கவனன்ட்டுக்குள்ள வர்றாரு. உங்க உங்க நீங்க அவரோட கவனன்ட் பண் கவனன்ட்ல இருங்க, உடன்படிக்கையில இருங்க. ஒரு உடன்படிக்கை, என் மேல மனதுருகுகிற கர்த்தர். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நான்கு சுவிசேஷங்களையும் அற்புதங்களுக்கு அஸ்திவாரமே மனதுருக்கம் தான். இயேசு மனதுருகி பாடையை தொட்டார். இயேசு மனதுருகி குஷ்டரோகியை தொட்டார். இயேசு மனதுருகி இந்த மகளை அழாதன்னு சொன்னார். இந்த மனதுருக்கம் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அவர் மனதுருகுகிறவரா இருந்துட்டார் அப்படின்னா, சமாதானம் நிலை பெயராமல் இருக்கும், கிருபை மாறாமல் இருக்கும். ஆண்டவரே, இந்த மாலை வேளையில சுவாமி உம்முடைய பிள்ளைகள் மேல நீங்க எவ்வளவு இரக்கம் உள்ளவரா இருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்க இப்ப உங்களோட கவனன்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட், கிருபை எங்களை விட்டு போகக்கூடாது. செகண்ட், சமாதானத்தின் உடன்படிக்கை கொஞ்சம் கூட மாறக்கூடாது. தேர்டு, எங்க மேல உங்களுக்கு இருக்கிற மனதுருக்கம் குறையவே கூடாது. நாங்க தப்பு பண்றவங்க தான், நாங்க மீறி நடக்கிறவங்க தான், நாங்க மதியினம் எங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு புத்திசாலித்தனம் கிடையாது. பட் இவைகள் இது எல் இது எதுவுமே உங்க மனதுருக்கத்தை பா உங்க குறைய விடக்கூடாது. ஆண்டவரே, இந்த கவனண்ட்டை ஸ்ட்ராங்கா பண்றோம். நாங்க ஒழுங்கில்லாதவர்கள், உண்மை இல்லாதவர்கள். ஆனா உங்க கவனன்ட்ல நீங்க கரெக்டா இருக்கும்படியா எங்களை நடத்துங்க. உங்களுடைய கரம் அதை செய்யட்டும். எங்க மேல உங்க மனதுருக்கம் இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த வேலையில இதை பிலீவ் பண்ணி இந்த சத்தத்தை கேட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த கவனன்ட்டை உறுதிப்படுத்துங்க. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இந்த உடன்படிக்கை நிலை பெயரட்டும் என்று நான் செபிக்கிறேன். உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.